வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம மூணே மூணு முக்கியமான பொருளை வச்சு நல்ல சாஃப்டான ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே கப்லேயே 1/2 கப் அளவுக்கு ரவை, 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்னஸை என்ஹென்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக. இதோட கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இது நல்லா ஊறினாதான் அப்போ வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. 10 நிமிஷம் கழித்து இதில் ஒரு 5 ஏலக்காயை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். 2 சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துருக்கேன். இது மேலேயே கொஞ்சமாக தண்ணி அப்படியே மிக்ஸ் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமேட்டு நம்ம இந்த மாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஏன் அப்படி பண்ணுறோன்னா இந்த சோடா உப்பு வந்துட்டு சரியாக கரையாமல் போயிடக்கூடாது, அதுக்காக. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் இந்த மாதிரி. அப்போ இந்த மாதிரி ஊற்றுனதுக்கப்புறமா எண்ணெய் இது போல் மொண்டு ஊற்றுங்க. இது நல்லா பூரி மாதிரி உப்பி வரும் பாருங்கள். இந்த அப்பம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அடுப்பு வந்துட்டு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த அப்பம் வந்துட்டு கொதிச்சு வந்துடும், மேலே கொதித்து தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா இதே மாதிரி அழகாக பூரி மாதிரி நல்லா உப்பி வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இது சூப்பராக நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு கண்டிப்பாக இது போல் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.